11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் 22ஆம் கணக்கு பார்க்கிறோம். Tan x equal to n by n plus 1 மற்றும் tan y equal to 1 by 2n plus 1 எனில் tan of x plus y ஐ காண்க என கேட்கப்பட்டிருக்கு. Tan x இன் மதிப்பு வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் tan x equal to n by n plus 1 மற்றும் tan y equal to 1 by 2n plus 1. கணக்கிட வேண்டியது tan of x plus y, அதாவது tan of alpha plus பீட்டாவின் சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். ஆல்ஃபா பீட்டாக்கு பதிலாக இங்கே x yன்னு இருக்குது. Tan x plus tan y by denominator மதிப்பு 1 minus tan x tan y. நியூமரேட்டரில் ப்ளஸ் இருந்ததுன்னா டினாமினேட்டரில் மைனஸ். இதில் மதிப்புகளை பிரதியிடுவோம். Tan x என்பது n by n plus 1, tan y என்பது 1 by 2n plus 1 by common denominator 1 minus tan xக்கு n by n plus 1 பெருக்கல் 1 by 2n plus 1. பொதுவான டினாமினேட்டர்னு பார்க்குறப்ப n plus 1 பெருக்கல் 2n plus 1ன்னு வரும். இதில் முதல் மதிப்பில் நியூமரேட்டரில் ஒரு n plus 1 2n plus 1 இல்லாததுனால நியூமரேட்டர் 2n plus 1ஆல் பெருக்கிறோம். இரண்டாவது உறுப்பில் n plus 1 இல்லை அப்படிங்கிறதுனால 1 பெருக்கல் n plus 1ங்கிறப்ப n plus 1ன்னு வந்துடும். பை ஹோல் டினாமினேட்டரில் காமன் டினாமினேட்டர் இதுலேயும் என்ன வரும்னா n plus 1 பெருக்கல் n 2n plus 1ன்னு இருக்கும். எல்சிஎம் எடுத்துகிட்டு குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா 1ஆல் n plus 1 பெருக்கல் 2n plus 1 பெருக்கிக்கிட்டோம்னா n plus 1 பெருக்கல் 2n plus 1, n பெருக்கல் 1ங்கிறப்ப மதிப்பு n minus n. Denominator மதிப்புகள் பொதுவாக உள்ளது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் n பெருக்கல் 2n plus 1 plus n plus 1. டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய உறுப்புகள் n plus 1 பெருக்கல் 2n plus 1 minus n. N into 2n எனும் பொழுது 2n square plus n plus n plus 1 by டினாமினேட்டரில் n into 2n எனும் பொழுது 2n square plus n plus 2n 1 பெருக்கல் 1 1 minus n. Plus n minus n 0 ஆகிடும். 2n square plus n plus n 2n plus 1 இது நியூமரேட்டர் மதிப்பு. டினாமினேட்டர் மதிப்பை பொறுத்தவரை 2n square plus 2n plus 1ங்கிறது மீதம் இருக்குது. நியூமரேட்டர் அதாவது பகுதி மற்றும் தொகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒரே மாதிரி இருக்கிறனால ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பு 1. கணக்கிட வேண்டியது என்ன? Tan of x plus ஒய்யின் மதிப்பு தான் என்னன்னு தான் கணக்கிட சொல்லி கேட்டிருக்காங்க. Therefore tan of x plus y equal to 1 ஆகும். Tan of x plus ஒய்யின் மதிப்பானது 1. Thank you.